இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு தலைவராய் இருப்பதற்கான தகுதியே இருக்காதாம். உங்கள் ராசியும் இதில் இருக்கா? தலைமை பண்பு என்பது ஒருவருக்கு பிறவிலேயே இருக்க வேண்டும். மன்னன் எவ்வழியோ குடியும் அவ்வழியே என்றும் நம் முன்னோர்கள் கூறுவார்கள். தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள்தான் அவர்களின் கீழே இருப்பவர்களுக்கு செயல்களுக்கு பொறுப்பாவார்கள். தன்னுடன் உள்ளவர்களை நல்ல வழியில் நடத்தி அவர்களின் உயர்வுக்கு காரணமாக இருப்பதே ஒரு நல்ல தலைவனுக்கு அடையாளமாகும். சிலர் பிறக்கும் பொழுதே தலைமை பண்புடன் இருப்பார்கள். சிலர் கடுமையான முயற்சியின் மூலம் தலைமை பண்பை அடைவார்கள். ஆனால் சிலருக்கோ தலைமை பதவி கிடைத்தாலும் அதனை சரியாக உபயோகிக்க தெரியாது. இவர்களிடம் இருக்கும் தலைமை பொறுப்பு இவர்களை தவிர வேறு யாருக்கும் உதவாது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் நம்ம அரசியல்வாதிகள் போல சிலருக்கு அவர்களின் பிறந்த ராசியால் கூட தலைமை பண்பு இல்லாமல் போகலாம். இந்த வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் தலைவராக இருக்க தகுதி இல்லாதவர்கள் என்பதை பார்க்கலாம். மிதுனம். தலைமை பொறுப்பிற்கு தகுதி இல்லாத ராசிகளில் முதலிடத்தில் இருப்பது மிதுன ராசியாகும். உலக புகழ்பெற்ற வல்லரசு நாட்டின் தலைவர் இந்த ராசியில் பிறந்தவர்தான். இவர்கள் சிந்தனை மிக்கவர்களாக இருந்தாலும் இவர்களின் பாதுகாப்பற்ற உணர்வும் நம்பிக்கையின்மையும் இவர்களை தலைவராக இருக்க தகுதி இல்லாதவர்களாக மாற்றுகிறது. ஒருவேளை இவர்களுக்கு கீழ் சிம்மம் அல்லது தனுசு ராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களுக்குள் அதிக ஈகோ பிரச்சனைகளை ஏற்பட வாய்ப்புள்ளது. இவர்கள் எப்பொழுதும் தங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மொத்தத்தில் இவர்கள் தலைமையில் இருக்க தகுதியற்றவர்கள் என்று jothidam கூறுகிறது. கும்பம். தலைமை குணம் இல்லாத அடுத்த ராசி இதுவாகும். இவர்களுக்கு தலைமை இடத்திற்கு வர வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் அதிகம் இருக்கும். ஆனால் அது மட்டும் தலைவராய் இருக்க போதாதல்லவா? ஒருவேளை நீங்கள் கும்பராசி தலைவருக்கு கீழே வேலை செய்ய நேர்ந்தால் சலிப்பான மற்றும் உத்வேகம் இல்லாத வேலைக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். ஒரு வேலையை திட்டமிடும் மற்றும் ஏற்பாடு செய்யும் திறமை இவர்களுக்கு உள்ளது. ஆனால் அதனை வழிநடத்தும் திறமை இவர்களுக்கு இருக்காது. இவர்கள் வெற்றிக்கு பின்புறம் இருக்க மட்டுமே சரியானவர்கள். தலைவராய் இருந்து அதனை பெற்றுத்தர இவர்களால் இயலாது. மீனம். எப்பொழுதும் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீரில் மிதக்கும் மீன ராசிக்காரர்களை தலைவராக தேர்ந்தெடுக்கும் முன் நன்றாக சிந்திக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் இவர்களின் தலைமை பண்பு மீது இவர்களுக்கே எப்பொழுதும் சந்தேகம் இருக்கும். குறிப்பாக அரசியலில் தலைமை பண்பு இவர்களுக்கு முற்றிலும் ஒத்து வராத ஒன்று. இவர்கள் சொல்வதை அப்படியே கேட்கும் அடிமைகளுக்கு வேண்டுமென்றால் இவர்கள் தலைவராக இருக்கலாம், மற்றவர்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. கடகம். இவர்கள் தங்களால் வழிநடத்த முடியாது என்பதை தைரியமாக ஒப்புக்கொள்வார்கள். இவர்கள் எப்பொழுதும் பிறரின் உழைப்பில் வாழ விரும்புவார்கள். வாய் நிறைய மாற்றங்களை பற்றி பேசினாலும் தானாக இறங்கி மாற்றத்தை கொண்டு வர இவர்கள் முயல மாட்டார்கள். அதனை மற்றவர்கள் தான் கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பார்கள். மற்றவர்கள் வேலை செய்வதை பார்ப்பதில் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். இவர்கள் சிறந்த தலைவர்கள் அல்ல.
ஆனால் சிறந்த பின்பற்றுபவர்களாக இருப்பார்கள். விருச்சகம். இவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு கட்டளைகளை இடுவதிலேயே ஆர்வமாக இருப்பார்கள். உண்மையான தலைமை பொறுப்பு என்பது இவர்களுக்கு கடினமான ஒன்றாகும். தலைமை பொறுப்பில் இருப்பதால் ஏற்படும் ஈகோ பிரச்சனைகளை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் அனைத்து செயல்களையும் தலைவர்கள் போல செய்வார்கள். சொல்லப்போனால் நன்றாகவே செய்வார்கள். ஆனால் ஒட்டுமொத்த தலைவராக செயல்படுவது என்பது இவர்களுக்கு கடினமாகும். இவர்கள் எப்பொழுதும் தனியாக செயல்பட விரும்புவார்கள். மற்றவர்களின் குறுக்கீடு இல்லாத பட்சத்தில் இவர்கள் நல்ல தலைவராக செயல்பட வாய்ப்புள்ளது. கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் ஒரு செயலை தலைமையேற்று நடத்தினால் அது பேரழிவை ஏற்படுத்தும். இவர்கள் பொதுவாக தலைமை பொறுப்பை விரும்ப மாட்டார்கள். ஆனால் எப்பொழுதும் தன்னை தலைமை பொறுப்பில் வைத்து கனவு காண்பார்கள். இவர்களுக்கு தலைமை பண்பை விட கோபம்தான் அதிகமாக இருக்கும். இவர்கள் மிகவும் பாரபட்சமாக நடந்து கொள்வதோடு சுய விளம்பரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்களுக்கு மற்றவர்களை வழிநடத்தும் பொறுமையோ சமநிலை தன்மையோ இருக்காது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.